siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் தன்னை அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய விடாமல் செஞ்சுருக்காங்க. நான் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு விஜயா நினச்சிருக்காங்க. அப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஒரு பக்கம் விஜயா அத்தைனா அந்த சிந்தாமணியும் தான் அப்படின்ற உண்மையை மீனா தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே சிந்தாமணி கிட்ட விஜயா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது எல்லா உண்மையவும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட மீனா இங்கே விஜயா மேலே அவ்வளோ கோவம் வருது. நான் இவங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறேன், நான் இந்த வீட்டோட மருமக, என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி செஞ்சுட்டாங்களே அத்தை அப்படின்னு நினச்ச மீனா அங்கே விஜயா கேட்ட மாதிரியே சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு ரொம்பவே கோவமாக கிச்சனில் நிற்கிறாங்க. அந்த சமயம் முத்துவும் வீட்டுக்கு வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லி எல்லார் முன்னாடியும் மீனாவை புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. இதை பார்த்த விஜயாவுக்கு தாங்க முடியல. இந்த மீனா என்னவோ அவ நினச்சதை செஞ்சு முடிச்சிட்டா, ஆனால் அந்த சிந்தாமணி முன்னாடி நாளை அவமானப்பட்டு நின்றுருக்கேன். நான் என்னவோ இந்த மீனாவை படிக்காதவ, அது மட்டும் இல்லாமல் எதுவுமே செய்ய தெரியாது இந்த மீனாவுக்கு நினச்சா இவ்வளோ புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டு பெரிய ஆர்டரை முடிச்சு நிறைய சம்பாதிச்சிட்டாளே அப்படின்னு பார்த்துட்ருக்க மீனா முத்துவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் உங்கள் அம்மாவை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னன்னா, உங்கள் அம்மாவுக்கு கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, வேணும்னே அவங்க என்னை நம்ப வச்சு வீட்டில் இருக்க வைக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கங்க. நான் வெளியில் வந்து டெக்கரேஷன் ஆர்டரை செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணி பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அத்தை இப்படிலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? அப்போ அம்மா தனக்கு ரொம்ப முடியலன்னு நடிச்சிருக்காங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே மீனாவும், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, உங்கள் அம்மாவும் சிந்தாமணியும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சிருந்தும் இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருக்கேன்னா அது உங்களுக்காக மட்டும்தாங்க. வீட்டில் தேவையில்லாமல் இந்த ரோகிணியும் மனோஜும் தான் நம்மளை அவமானப்படுத்துவாங்க. இப்போ உங்கள் அம்மா நான் வெளியில் வேலை செய்யக்கூடாது, பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சு கை நிறைய சம்பாதிக்கக்கூடாதுன்னு அதுவும் அந்த சிந்தாமணியோட பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் சரியா முதல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே முத்துவும், இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது மீனா, அப்பா கிட்ட சொல்லணும். உன்னை முதல்ல வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் வேற யாருக்கும் உரிமை இல்லை. நான் தான் ஆசைப்பட்டு நீ வேலை செய்யணும்னு உனக்கு தேவையானது எல்லாத்தையும் பக்கத்துலேருந்து பார்த்து பார்த்து செய்கிறேனே, அப்புறம் எதுக்கு எங்கள் அம்மா இப்படிலாம் செய்யணும்? சிந்தாமணிக்கு ஏற்கனவே உன்னையும் என்னையும் கொஞ்சம் கூட பிடிக்காது, இதில் எங்கள் அம்மா வேற பிரச்சனை செய்கிறாங்களா, நீ முதல்ல வெளியில் வா அப்படின்னு மீனாவை கூட்டிகிட்டு கோவமாக வந்த முத்து அண்ணாமலை மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது, அப்பா அம்மாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்ன முத்து அப்படின்னு கேட்குறாரு. அம்மா என்ன செஞ்சுருக்காங்க தெரியுமா? மீனாவுக்கு கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டர் நல்லபடியாக முடியக்கூடாதுன்றதுக்காகவும், மீனாவுக்கு இனிமேல் எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கவே கூடாதுன்றதுக்காகவும் அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் தனக்கு ரொம்ப முடியலன்னு இங்கே நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க.
ஏமா நான் சொல்றதெல்லாம் உண்மைதானே? சிந்தாமணி கிட்ட நீங்க பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே மீனா கேட்டுட்டா. இருந்தாலும் அதை பத்தி உங்ககிட்ட கேட்காம உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்க மருமக மீனா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கா. அவ ரொம்ப பொறுமையா இருக்கிறதுனால என்ன வேணா செய்யலாம்னு நினைக்காதீங்க. மீனாவுக்காக கேள்வி கேட்க நான் இருக்கேன் அப்படின்னு முத்து ரொம்ப கோவமா சொல்ல, இதை கேட்டு அண்ணாமலையும் என்ன விஜயா இதெல்லாம், அப்ப நீ எங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்தியா? மீனா வெளியில வேலைக்கு போகக்கூடாது சம்பாதிக்க கூடாதுன்னு நினைக்கிறியா என்ன? அப்ப இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சது உனக்கு பிடிக்கல, அதனால மீனாவை வீட்லயே இருக்க வச்சு ஒவ்வொரு வேலையா சொல்லிட்டு இருந்திருக்க. அதுவும் அந்த சிந்தாமணி யாரு? அவங்க என்ன உன் சொந்தக்காரங்களா இல்லை தெரிஞ்சவங்களா? மீனா உன் மருமக. ஆனா மீனாவை இப்படியெல்லாம் நீ செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்னொரு தடவை சொல்கிறேன், வேற யார் பேச்சையாவது கேட்டுக்கிட்டு தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனை செஞ்சு மீனாவை வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு ஏதாவது செஞ்சேன்னு வையே, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ. இனி உன்னால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு எல்லாரும் முன்னாடியுமே அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை திட்ட ஆரம்பிக்க, தான் செஞ்ச தப்பெல்லாம் இந்த மீனாவாலேயே எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. இப்படி மீனா முத்துக்கிட்டையும் என் வீட்டுக்காரர்கிட்டையும் வசமாக மாட்டி விட்டுட்டாலே நாளை அவமானப்பட்டு நிற்கிறேன். நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்றால இருக்குது. இந்த மீனா மறுபடியும் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் என்னதான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சிருவாளோ. அதனால சிந்தாமணி சொன்ன மாதிரி தான் இனி மீனா வெளியில் வேலைக்குன்னு போகவே கூடாது, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இங்கே அண்ணாமலை திட்டிக்கிட்டே இருந்ததுனால அந்த சமயம் ரொம்பவே அமைதியாக இருந்துடுறாங்க விஜயா. மீனா எப்பயும் போல் கிச்சனில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு எல்லாரையுமே சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த சமயம் அங்கே வந்த இங்கே ரோகிணியும் விஜயாவும் இங்கே வந்து மீனா கிட்ட வந்து பேச வராங்க. விஜயா சொல்கிறாங்க, என்ன மீனா எல்லாரும் முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்ட, இந்த பெரிய ஆர்டரை முடிச்சிட்டுன்ற சந்தோஷத்தில் இருக்கிறியா? இப்படி உனக்கு பெரிய ஆர்டர் கிடைச்சாதானே நீ எல்லார் முன்னாடி என்னை அவமானப்படுத்த முடியும். நீ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் என்ன பார்க்க வைக்கலான்னு நினைக்கிறல்ல. நான் என்னைக்கும் நீ சொல்கிற மாதிரிலாம் கேட்டு நடக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடே என் வீடு, அதனால நீ வேலைக்கு போகணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும். நான் உன் மாமியாராச்சே, என் சொல் பேச்சை கேட்டு இனி நீ வீட்டு வேலையை மட்டும் செஞ்சால் போதும். ரோஹிணிக்கு ஸ்ருதிக்குன்னு அவங்க என்ன ஆசைப்பட்டு கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே சமைச்சு கொடு. ஏன் என்னை கூட நீ நல்லபடியாக பார்த்துக்கோ, ஆனால் வெளியில் வேலைக்குன்னு நீ போகவே கூடாது. புரியுதா மீனா? நீ ஒன்றும் பெருசாக சம்பாதிச்சு சாதிக்க போகிறதில்ல. சம்பாதிக்கிற பணத்தை வச்சு இப்போ வரைக்கும் மாடியில் ஒன்னாலையும் அந்த முத்துவாலையும் ரூம் கூட கெட்ட முடியல. நீ எல்லாம் சம்பாதிச்சு என்ன செய்ய போகிற? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. என் பேச்சை மட்டும் கேளு. சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன். ஆனால் நீ சிந்தாமணி கிட்டையும் அங்கே வேலை பார்க்குறவங்க கிட்டையும் என்னை பற்றி தப்பு தப்பாக தானே பேசி வச்சிருக்க. அதனால இனி நீ வேலைக்குன்னு வீட்டை விட்டு வெளியில் போகவே கூடாது, புரியுதா இல்லையா அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் ஸ்ருதியும் என்ன மீனா சமையல்லாம் செஞ்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வர இங்கே மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே மீனாவும் எல்லார் முன்னாடியும் கேள்வி கேட்குறாங்க. அத்தை, நானும் இந்த வீட்டுக்கு மருமக தான். எப்படி ரோகிணிக்கும் ஸ்ருதிக்கும் நீங்கள் மதிப்பும் மரியாதையும் தரீங்களோ அதே மதிப்பு மரியாதையை நீங்கள் எனக்கும் தரணும். ஆனால் நான் அதை கூட எதிர்பார்க்கல. ஆனால் நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? என்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டீங்க, வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய வைப்பீங்க, நான் சம்பாதிக்கவே கூடாதுன்னு அவமானப்படுத்துவீங்க.
ஏன் உங்களுக்கு முடியலன்னா பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும்னு வேற சொல்வீங்க. இதெல்லாம் செஞ்சும் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. யார் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு நீங்கள் என்ன அவமானப்படுத்திக்கிட்டு தானே இருக்கீங்க. உங்கள் பேச்சை நான் எதுக்கு கேட்கணும்? இந்த வீட்டுக்கு நான் வேலை செய்யறதுக்காக தான் மருமகளாக வந்தேனா, இல்லை உங்கள் பையனோட மனைவியா என்ன நினைக்கிறீங்களா நீங்கள்? உங்கள் பையன் முத்துவே நான் வேலைக்கு போகிறத பெருசாக எடுத்துக்கல, அவர் சந்தோஷப்படுறாரு. நான் நிறைய சம்பாதிக்கணும், மற்ற மருமக மாதிரியே நானும் தலை நிமிர்ந்து இருக்கணும்னு உங்கள் பையன் நினைக்கிறாரு, அண்ணாமலை மாமா நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எதுக்காக தேவையில்லாமல் நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு பிரச்சனை செய்கிறீங்க? யார் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு என்ன தப்பான்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்கிற எதையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இனி நான் சமைக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன். என் வீட்டுக்காரருக்கும் அண்ணாமலை மாமாவுக்கும் மட்டும் சமையல் செஞ்சு வைப்பேன். யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்களே சமைச்சு சாப்பிடுங்க. நீங்கள் என்ன இந்த வீட்டில் வேலை செய்கிற ஒரு ஆளாக தான் பார்க்குறீங்களே தவிர்த்து என்னை மருமகளாக ஏற்றுக்காத உங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சு வைக்கணும், சமைச்சு கொடுக்கணும், பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்யணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. நான் என்னைக்கு உங்கள் மருமகளாக நீங்கள் என்னை ஏற்றுக்கிறீங்களோ அன்னைக்கு நான் உங்களுக்கு எல்லா உரிமையோடையும் கிச்சனில் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே சமைச்சு கொடுக்குறேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி தேவையில்லாமல் வேலைக்கு போகாத, வீட்டு வேலையை செய், இதெல்லாம் செஞ்சு வச்சே ஆகணும் அப்படின்னு என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நீங்கள் என்கிட்ட இப்படி பேசும்போதெல்லாம் பொறுமையாக போனது அப்போ. இப்போ நான் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பெரிய ஆர்டரை நான் நல்லபடியாக முடிச்சதால எனக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு தெரியுமா? எனக்கு அஞ்சு லட்ச ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நானும் உங்கள் பையன் முத்துவும் ரொம்பவே நேர்மையாக வேலையை ரொம்ப சரியாக செஞ்சு கொடுக்குறோன்னு எங்களுடைய இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நிறைய பேர் வந்து இன்னும் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. டெக்கரேஷன் ஆர்டர் அதிகமாக வர வர நானும் உங்கள் பையன் முத்துவும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிப்போம். நீங்கள் நினச்சதை விட முன்னேறிக்கிட்டே போக தான் போகிறோம். அதனால் உங்களால் மட்டும் இல்லை, அந்த சிந்தாமணியாலையும் நாங்கள் நினச்சதை எதையும் ஒன்றும் செய்ய முடியாது. இனி நாளையிலேருந்து நீங்கள் வீட்டு வேலையை பாருங்கள். வெளியில் போய் எல்லா டெக்கரேஷன் ஆர்டரையும் நல்லபடியாக செஞ்சு முடித்து அதிகமாக பணம் சம்பாதிக்கிற வேலையை நான் பார்த்துக்கிறேன். உங்கள் பேச்செல்லாம் கேட்கவே அவசியமே கிடையாதுன்னு உங்கள் பையன் சொன்னது உங்களுக்கு தெரியவே இல்லையா? இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தா மறுபடியும் உங்களை பற்றி அண்ணாமலை மாமா கிட்ட சொல்ல வேண்டியதாக போயிடும். அதனால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மருமக ரோகிணி இருக்காங்கல்ல, அவங்கள நல்லா சமைக்க சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு செய்ய கற்றுக் கொடுங்க. இல்லை நீங்கள் சமைச்சு கொடுங்க. என்ன இந்த வேலையை செய் அந்த வேலையை செய்யு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக பேச, இதை பார்த்த ஸ்ருதியும் நல்லா பேசுகிறீங்க மீனா, இப்போ தான் தெளிவாக இங்கே அத்தைக்கு சரியான பதில் கொடுத்துக்கிறீங்க. இதே மாதிரி முன்னாடியே விஜயாத்தை கேட்குற கேள்விக்கெலாம் நல்லா அவங்களுக்கு புரிகிற மாதிரி பதில் சொல்லியிருந்தா உங்கள் வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு விஜயாத்தை நினச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜயாவும் என்ன ஸ்ருதி இப்படி பேசிகிட்டு இருக்க, மீனாவுக்கு நீயும் அந்த முத்துவும் ரொம்ப சப்போர்ட் பண்ண போய் தான் மீனா ரொம்ப திமிரா இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்கா தெரியுமா? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுமா ஸ்ருதி, அதனால இந்த மீனா கூடலாம் சேர்ந்துக்கிட்டு நீயும் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செய்யாத. நீ ஒன்று மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். ரோகிணியை பார்த்தல, நான் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்வா, நான் என்ன செஞ்சாலும் அதுதான் சரின்னு சொல்வா. அப்படிப்பட்ட மருமக தான் எனக்கு பிடிக்குமே தவிர்த்து இந்த மீனாவை மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தா இந்த வீட்டில் இருக்க இடம் இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதுக்குடனே ஸ்ருதியும், ஆண்டி நான் ஒன்றும் மீனா மாதிரி கிடையாது. நீங்கள் பேசுகிற எல்லாமே சரின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கிறதுக்கும் என்னையும் என்னை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா உடனே ரவியை கூட்டிகிட்டு ரொம்ப சந்தோஷமாக என் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, எனக்குன்னு நிறைய சொத்து இருக்குது, நானும் வசதியாக வளர்ந்தவ தான். அதனால் எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். ரவிக்காக மட்டும்தான் மீனாவுக்காகவும் தான் இந்த வீட்டில் நானே தங்கிட்டு இருக்கேன். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான் யார் மாதிரியும் தலையாட்டிகிட்டு இருக்க முடியாது. அதனால் மீனா பேசுனதில் என்ன தப்பு இருக்குது? மீனா சமையல் செய்கிறாங்க, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறாங்க, பொறுப்பான மருமகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச வே வேலையை வெளியில் போய் செய்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் சிந்தாமணியோட சேர்ந்துக்கிட்டு மீனாவை வெளியில் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறது நீங்கள். நீங்கள் முதல்ல திருந்துங்க, அதுக்கப்புறமா எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலாம். நீங்கள் இப்படியே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதனால் மீனா சொன்ன மாதிரி இனி வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் செய்யுங்க, அவங்க வெளியில் போய் அவங்களுடைய வேலையை பார்க்கட்டும். நாளைக்கு என்னுடைய துணி ரவியோட துணின்னு எல்லாத்தையுமே துவைச்சி அயன் பண்ணி வச்சிருங்க. மீனா இத்தனை நாள் வீட்டு வேலையை செய்ய போய் தான் மீனாவோட அருமை பெருமை தெரியாமல் ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்க. இனி நாளையிலேருந்து வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மீனாவோட அருமை என்ன, அவங்களுடைய திறமை என்னன்னு நல்லாவே புரிஞ்சுப்பீங்க. மீனா, நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. நீங்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிற விஜயாத்தை நாளையிலேருந்து டான்ஸ் கிளாஸ்க்கு போகாமல் வீட்டு வேலையை செய்யட்டும். அப்போவாவது திருந்துறாங்களான்னு பார்ப்போம். எப்போ பார்த்தாலும் மீனா முத்துவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுதான் இந்த விஜயாத்தையோட வேலையே. இவங்க பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க மீனா. உங்களுக்கு எப்பயுமே எப்படி முத்து சப்போர்ட்டாக இருக்காரோ அதே மாதிரி உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு மீனாவுக்காக விஜயாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இனி விஜயா தான் வீட்டு வேலையை செய்யணும்னு சொல்லி ஸ்ருதி ஒவ்வொரு வேலையாக விஜயாவை செய்ய வைக்க விஜயா என்ன பண்ணனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே ஸ்ருதி விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்டணுன்றதுக்காக அவங்க துணியெல்லாம் விஜயாவை துவைக்க வைக்கிறது, அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் செய்ய வைக்கிறதுன்னு ஒவ்வொரு வேலையாக சொல்ல சொல்ல விஜயாவால் வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாமல் ரொம்பவே அவங்க சோர்வாயிடுறாங்க, ரொம்பவே முடியாமவே இருக்காங்க. ஆனால் மீனா எப்பயும் போல் வெளியில் பூ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் டெக்கரேஷன் ஆர்டரையும் செஞ்சு கை நிறைய சம்பாதிக்க முத்து இதனால் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரால் மீனாவுக்கு அதிகமான பணமும் கிடைக்கிது. சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு சீக்கிரமாகவே பணத்தை சேர்த்து வச்சு மீனாவும் முத்துவும் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே மாடியில் ரொம்ப அழகாக பெரிய ரூமையும் கெட்ட ஆரம்பிக்க இங்கே விஜயா நினைக்கிறாங்க, சிந்தாமணி சொன்னது எல்லாமே நடக்குதே, மீனாவும் முத்துவும் என் பேச்சை கேட்காம நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சு இப்போ பெரிய ரூமெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி போயிட்டே இருந்தால் வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாமல் நான் கொ முடியாமே ஆயிடுவேன் போலயே. இந்த மீனாவுக்கு ஸ்ருதி ரொம்ப சப்போர்ட் பண்ண ஒவ்வொரு வேலையாக வேற இந்த ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கா. என்னால் வீட்டு வேலையை செய்ய முடியல, ஆனால் மீனா எப்படி தான் வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் போய் தனக்கு பிடிச்ச வேலையும் பார்த்து இப்படி முன்னேறிக்கிட்டே போகிறான்னு தெரியலையே. உண்மையாகவே மீனா பெரிய திறமைசாலி தான் போல. அதை புரிஞ்சுக்காம நான் தான் அவளுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்துட்டேன். ஆனால் மீனாவுக்கு இவ்வளோ திறமை இருக்கும், முத்து கூட சேர்ந்து இவ்வளோ நல்லா உழைச்சி சம்பாதிச்சு இப்படி முன்னேறுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு விஜயா இங்கே மீனாவை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அதிகமான பணம் சம்பாதிச்சதால அண்ணாமலை கிட்ட ஆசிர்வாதம் வாங்கின முத்துவும் மாடியில் ரொம்ப அழகாக உங்கள் ரூமையும் கட்டி முடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்துவுக்கு மீனா இன்னொரு காரை வாங்கி கொடுக்க முத்து தன்னுடைய வேலையிலையும் ரொம்பவே முன்னேறிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்ருதி, ரவின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயாவாலையும் ரோகிணியாலையும் இதெல்லாம் பார்த்து மீனா முத்துவோட முன்னேற்றத்தை பார்த்து தாங்கிக்கவே முடியல. என் பையன் மனோஜும் தான் நிறைய நிறையா படிச்சிருக்கான், அவன் பெரிய கடையோட ஓனராக இருக்கான். ஆனால் ஆனால் அவனால் இவ்வளோ சம்பாதிக்க முடியல, ஒவ்வொரு நேரமும் ஏமாந்து போய் தான் நிற்கிறான். ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் மட்டும் எப்படி இப்படி முன்னேறிக்கிட்டே போகிறாங்க அப்படின்னு மனோஜ், ரோகிணி, விஜயான்னு எல்லாருமே பொறாமப்படுற அளவுக்கு முத்துவும் மீனாவும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்படி மீனா சந்தோஷமாக இருக்கணும்னு எதிர்பார்த்த ஸ்ருதி முத்துவுக்கும் மீனாவுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் சாதிச்சு காட்டி விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்டினதுனால இப்போதான் மீனா யாருன்ற உண்மையே எனக்கு தெரிய வருது. மீனாக்கு பெருசாக வசதி வாய்ப்பு இல்லை, படிப்பு இல்லைன்னு எவ்வளவோ அவமானப்படுத்தினேன். ஆனால் இப்போ மீனா முன்னாடி நாளை தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படின்னு மீனாவோட திறமையை பார்த்துட்டு பொறாம ஒரு பக்கம் இருந்தாலும் தான் செஞ்சது எல்லாமே பெரிய தப்பு, மீனாவையும் முத்துவையும் ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா.